விஜயோட செய்தி, விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, ஆரம்பிக்க போகிறாரு. அதனால் கட்சிக்கு பேர் சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தது இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா, கட்சிக்கு கொடி வைக்கணும் அப்படின்னு. கட்சிக்கு கொடி எப்படி வைக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு லைட்டாக பத்திரிக்கைக்காரவங்க நியூஸ் எடுத்துருக்காங்க, அவர் கட்சிக்கு என்ன கொடி வைக்க போகிறாரு, அவர் கட்சி கொடி நடுவில் ஒரு சின்னம் வைக்க போகிறாராம். அது சின்னம் கட்சிக்கு நடுவில் வைக்கிற சின்னம் என்னாச்சு, காங்கிரஸ்காரனே ஆரம்பித்தான் அதை. தேசிய கொடி என்ன ஆகும், தேசிய கொடிக்கு நடுவில் சக்கரம் இருக்கும், அதுதான் காங்கிரஸ் கொடி. இது இந்தியாவின் தேசிய கொடி. காங்கிரஸ்காரன் பார்த்தான், நம்ம தான் வாங்கிட்டோமேப்பா நம்ம நாட்டை, நம்ம தான் நாடு, நம்ம தான் தேசியம், நம்ம கொடி தான் அது. இருந்தாலும் இந்த சக்கரை இதை வந்து தேசிய கொடி நடுவில் போடணும்னு இதுலேயே இருக்குது சட்டத்தில். அதனால் நம்ம வேறு மாதிரி போடணும்னு ராட்டையை போட்டான். காந்திஜி இந்த கதரை வந்து சுற்றுவார், அந்த ராட்டை தேசிய கொடியின் நடுவிலே ராட்டை இருப்பது போட்டான் காங்கிரஸ்காரன். அதுக்கப்புறம் எல்லா பேரும் ஃபாலோ பண்ணிட்டாங்க அதை. அப்புறம் எம்ஜிஆர் வந்து அண்ணா படத்தை போட்டார். அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் ஒவ்வொரு இப்போ வந்து ராட்டையை தூக்கிட்டு காங்கிரஸ்காரன் கையை போட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று வச்சாங்க. அப்போ இப்போ விஜய் என்ன, நம்மளும் அதே மாதிரி ஏதாச்சும் இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம், தேசியம் வந்து தேசியம், இந்த நாட்டோட இந்த நாடு வந்து நேதாஜிக்கு தான் சொன்னோம். நேதாஜி தான் உதப்பேன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தினார், நாட்டுக்காக உயிரையே கொடுத்தாரு. நீ போயிட்டு உங்கள் கையை போடுறது இந்த இதை போடுறதெல்லாம் உங்களுக்கு அருகதை இல்லை. அதனால தான் நாங்கள் தேசிய கொடி நடுவில் நேதாஜியோட படத்தை போட்டோம். இதே மாதிரி இப்போ அவர் விஜய் கொடிக்கு நடுவில் என்னடா போடலான்னு யோசிச்சார். அவர் கூட பிஏவாக இருக்கிறவங்கெல்லாம், சார் வாகைப்பூ வைங்க. வாகைப்பூன்னு ஒன்று யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். வாகைப்பூவை உள்ள வைங்க. இப்போ ரோஜா பூனா அந்த நீங்கள் அதில் பிரிண்ட்லேயே ரோஜா மலரை நல்லா போடலாம். தாமரைனா பார்த்த உடனே அந்த டிராயிங்லேயே தெரிஞ்சிடும், தாமரை, ரோஜா, மல்லிகை. அதனால் வாகைப்பூங்கிறது யாருக்கும் புரியலை, புரியாமல் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால் வாகைப்பூ ஏங்க வாகைப்பூ வச்சிங்கன்னு கேட்டால், வாகை சூடவானா என்ன அர்த்தம்? வெற்றி சூடவா. நான் வெற்றி கழகம்னு தானே வச்சுருக்கேன், அதனால் வாகையை வச்சிடணும் அப்படின்னு பூவை வச்சிடலாம். வாகைப்பூ யாருக்கும் புரியாது, இது என்ன பூன்னு தெரியாது, எதையோ ஒன்று வச்சு ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. மாநாட்டு அன்னைக்கு சொல்ல போகிறாராம். மாநாடை திருச்சியில் போய் வைக்கலாம்னு பார்த்தாரு. அங்கே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த KN Nehru, இந்த அன்பில் மகேஷ், 3 கோஷ்டி அங்கே, திருச்சி சிவா, 3 பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாநாடு இவர் வைக்கிறாருன்னு ஒன்று விஜய் 3 பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அடியால் வச்சு உதப்பேன், உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதோட விஜய் வேறு வழி இல்லை, இந்த பக்கம் இந்த பக்கம் வரலாம் அப்படின்னா விக்கிரவாண்டி அங்கே தான் ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி இப்போ விக்கிரவாண்டியில் நடக்கிற மாநாட்டில் வாகைப்பூவோட கொடியை கொண்டாந்து வெளியில் போகிறாரு அப்படிங்கிறது வந்து செய்தி வந்திருக்கு. சரி பார்ப்போம். ஆரம்பமே சரியில்லைன்னு நான் முதையே சொல்லிட்டேன். ஆரம்பமே ஒன்றிய அரசுன்னாரு. ஆனால் திமுக அப்போ மத்திய அரசுன்னு ஆரம்பிச்சாம திமுககாரன் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறான்னு சப்போர்ட் கிடைக்கட்டும், விஜய் ஒன்றிய அரசுன்னாரு. இந்த தபால் இது நாணயம் வெளியிட்டோன்னா திமுக அப்படியே பல்ட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மத்திய அரசுன்னெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேள்வி வந்தது, கேள்விப்பட்டோம். அதனால் அங்கே போனார். அப்புறம் இதை நீட்டை பற்றி பேசுனாங்க உதயவர் விஜய். நீட்டை கூட அவங்க மாறினாலும் மாறிடுவாங்க, bjpயோட நெருங்கிட்டாங்கன்னா நீட்டு தேவை, நீட்டு தேவை அப்படின்னு stalin அறிக்கை விட்டாலும் விடுவார். அதனால் விஜய் மாநாட்டை நடத்தட்டும், வாகை பூவை வச்சுக்கிட்டு கொடியை பறக்க விடட்டும். மக்களுக்கு புரிஞ்சால் சரி, எங்களுக்கு புரியலை, நான்லாம் கண்ணால் பார்க்கல, விஜய்க்கு புரிஞ்சால் சரி அப்படிங்கிற கருத்தை வந்து பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது வள்ளலார் நியூஸ், வள்ளலார் செய்திகள். stalin அரசாங்கம் சொல்கிறாங்க, தொல்லியல் துறை அந்த இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க பழைய புராதன இதெல்லாம். அந்த தொல்லியல் துறைக்கு இந்த வள்ளலார் இடம் தேவைப்படலை, ஆராய்ச்சி மையம் இருக்குல்ல, வடலூரில் ஒரு வள்ளலாருடைய மையம் இருக்க, அது வந்து தொல்லியல் துறை வேணான்ட்டாங்க, அதனால் நாங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. தொல்லியல் துறை வேணாங்கிறாங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எடுக்க போகிறோங்கிறதுக்காக சொல்கிறோம். அதனால் வடலூரில் அவருக்கு பார்த்து அவங்களுக்கு எப்படின்னா எதையாச்சும் ஒன்று போய் பார்த்தாங்கன்னு வைங்க, அதை நம்ம எடுத்துக்கிறணும். இந்த எண்ணம் யாருக்குமே வராது. அதனால தான் ஒவ்வொருத்தனும் இப்போ பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு சிவசங்கர் பாபா ஆசிரமத்தை உள்ளே போய் பார்த்தாங்களாம், ஆகா இவ்வளோ பெருசு இருக்க, 75 ஏக்கரு, அப்போ 1500 கோடி மதிப்பு, பயமுறுத்தியே வாங்கிடலாம் அப்படின்னு பார்க்குற இடத்தெல்லாம் வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அது சபரீசனும் இன்னும் ஒரு அரசியல் பிரமுகர் அவரும் சேர்ந்து அதை அமுக்கலான்னு பார்த்தாங்க. அதே மாதிரி இப்போ வள்ளலார் வந்து என்னாச்சு, இவர் stalin அம்மா வந்து பக்தை, ஸ்டாலினுடைய மச்சான் வந்து பக்தர். அதனால் அவங்க சொல்லிட்டாங்க, இதை ஒரு அமைக்கிற ஒரு 90 100 கிரவுண்டு இருக்குது, இதையும் அமைக்கிடலாம், நம்ம குடும்ப சொத்தை ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி stalin மைத்துனரை வந்து அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு இதாக போட்டு அதை உருவாக்குனாங்க. இப்போ ஹைகோர்ட் விட மாட்டேன்ட்டான். ஏய் அங்கே ஏன் போய் கை வைக்கிற, நீ ஏன் 99 இந்த 100 ஏக்கரில் வந்து வெட்டு அப்படியே இதாக வெற்றிடமாக விடணும், அங்கே சிவபெருமான் நடனமாவாருங்கிறது தானே வள்ளலாருடைய நம்பிக்கை, உள்ளே போகாதன்னு ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸ்டே கொடுத்துறதுல சொல்கிறாங்க அவங்க அந்த மாதிரி, அது ஆராய்ச்சி மையம் தான், தொல்லியல் துறையெல்லாம் தேவையில்லைங்கிறாங்க. அதனால் வள்ளலார் சக்தி தான் இந்த ஸ்டேயை கொடுக்க வந்தது. வள்ளலார் சக்தி இந்த கொள்ளை கூட்டத்தை அந்த ஆராய்ச்சி மையத்தை விட்டு அடித்து துரத்தும் அப்படின்னு நாம் நம்புவோம் அப்படிங்கிறது அடுத்த கருத்து.